வந்தாலும் கூட அதை தாண்டி இந்துக்கள்லாம் அங்கே கூட இருக்கணும்.
புனித அந்தோணியாரே.
வாயிலால அந்தோனியார் வீதியை நோக்கி, அதாவது ஊர்வலமாக மானிப்பாய் பிரதேசத்தை சுற்றி பார்ப்பதற்காக வெளியிலே வாரா. நாங்கள் அப்படியே எல்லாரும் வேண்டி வேண்டி குடிச்சு கொண்டிருக்கிறபடியே தாகங்கள் அப்படியே குடிச்சிட்டு காணொலியை தொடர்ந்து கண்டினியூ பண்ணி கொள்ளுவோம். அண்ணா அண்ணா இதுக்கு கொஞ்சம் ஊற்றுங்க. அந்தோனியார் அந்த வீதி வலத்தால் வந்து திருப்பி தன் ஆலயத்தை நோக்கி மெயின் ரோட்டுக்கு வந்து ஏறியாச்சு. அப்படியே நெனி வாயிலாக உள்ளே செல்ல காத்திருக்கிறார். அப்படியே பார்த்தோம்னு சொன்னா மிக அழகா. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வருடா வருடம் நடைபெறுறது ஒரு திருவிழா. அங்கே கோயில் திருவிழா மாதிரியே அந்தோனியார் கோயில்லையும் திருவிழா நடைபெறுறது. அந்த திருவிழா இன்றைக்கு கடைசி நாள், அதாவது திருச்செருவம் பவனி வாடுறது. அதாவது அந்தோனியார் கோயிலில் வந்து இந்த பேங்கடி கொமர்ஷியல் பேங்கால வந்து அப்படியே செல்லமுத்து பிளே கிரவுண்டால சுற்றி வர்ற அந்த இதுதான் இன்றைக்கு நடக்க போகுது. அது சரியான ஒரு விழா கோலமாக நடக்கும். அது அந்த 9 தினங்கள் தொடர்ந்து நடந்து 10வது தினம் இன்று தான் அது இந்த பவனி வரப்போகுது. இன்றைக்கு அது ஞாயிற்றுக்கிழமை விடிய ஒரு 8 மணி இப்போ இருக்கும் வெளிக்கிட்டம். அங்கே என்னென்ன நடக்க போகுதுன்னு போய் பார்ப்போம். அதோட எத்தனை மணிக்கு ஊர் திருச்செருவம் சுத்த ஆரம்பிக்குமென்னு தெரியல. சரி, 8:30 9 இடையில ஆரம்பிக்குமென்னு சொல்லி இருக்கணும். பார்ப்போம், போவோம். இப்போ ஒரு 8, 8:15 ஆகுதுன்னா போக அப்படியே வீடியோக்களை கொஞ்சம் எடுத்துட்டு சுற்றி வர்றதையும் எடுக்கலாம். அதில் அங்கே அந்த இதுகள் எல்லாம் கொடுப்பினும், உணவுகள், மற்றது தண்ணி பந்தல் மாதிரி ரிங்ஸுகள் அப்படின்னு கொடுப்பினும், மற்ற மனிசுகள், சாப்பாடுகள் அப்படி நிறைய இருக்கும். அதோட அந்த என்ன நிறைய விளையாட்டு பொருட்கள், இந்த கடைகள், மற்ற ஐஸ்கிரீம் கடைகள் அப்படி நிறைய இருக்கு. ஒரு விழா கோலமாக இருக்கும். அதோட அங்கே அந்த கூட வாரது என்னன்னு சொன்னால், இங்கே இதண்டு மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, அந்த அதாவது அந்த தேவாலயத்துக்கு சம்பந்தமான கிறிஸ்தவம் மட்டுமன்று இல்லை, வேறு வேறு சபைகள், மற்றது ஆர்சி நொன்னாசி அப்படியான சபைகள்ல இருந்து அது கிறிஸ்தவர்கள் வந்தாலும் கூட அதை தாண்டி இந்துக்கள்லாம் அங்கே கூட இருக்கணும். நார்மலாக செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயிலுக்கு போனீங்கன்னா இருக்கிற கூட்டத்தில் அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் சைவர்கள், அதாவது இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் இருப்பினும். ஏனென்று சொன்னால் அங்கே எல்லாத்தையுமே சமமாக தான் நிற்கிற பொங்கல் நேரத்தில் பொங்கல் பொங்குறது அப்படி நிறைய இதுகள் இருக்குது. அதால் கூட சில சில நேர்த்திகள், அந்த உப்பு மிளகு அப்படியானதுகள் வைத்து நேர்த்தி செய்கிறது, அப்படி நிறைய விஷயங்கள் அந்தோனியாவில் நடக்கிறது. அதே போல் இங்கே வாரது நிறையவே இந்துக்கள் தான். அப்ப நாங்களும் அதை போய் பங்கெடுக்கலாம். நாங்கள் வளமையாகவே அன்றைக்கு கடைசியா அந்தோனியா கோயிலுக்கு போன சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னா, மடுமாதா வந்த நேரம் வந்திருந்த நாங்கள் அந்த காணொலியில நீங்க பார்த்துருப்பீங்க.
பிரசன்னம் என்னுடைய ஆலயங்களில் எல்லாம் மத்தியிலே இருக்கிறது.
அப்படி அதுக்கு நல்ல ஒரு சனத்து க்ரௌட், நல்ல க்ரௌட் இருந்தது.
அந்த நற்கருணை ஆண்டவரிடம் முதலில் செல்லுங்கள்.
அதே மாதிரி அந்த வளைவுகள் எல்லாம் போட்டு அப்படித்தான் நல்ல கோலாகலமா வரவேற்றிருந்த மடுமாதாவை.
அவரிடம் போய் உங்களுடைய வாழ்வை பற்றி பேசுங்கள். அதற்கு பின்னர் என்னிடம் வாருங்கள்.
இது இப்ப இந்த திருவிழாக்காண்டி பேனர் எல்லாம் மாத்தி நீங்க பார்த்துருப்பீங்க.
நான் அவருடைய வல்லமையை என்னிலே கொண்டிருக்கிறேன் உண்மை.
அந்த இதுல கட்டியிருக்கிற கலர் வந்து மடுமாதா நேரம் நீலமும் வெள்ளையுமா வந்திருந்தது.
ஆனால் எனக்கு அந்த வல்லமையை தந்த அந்த நற்கருணை.
இப்ப ஒரு மெரூனும் வெள்ளை என்ன ஒரு பட்டை கலர் மாதிரி ஒரு கலர்ல போட்டிருக்கணும்.
இரண்டாவதாக புனித அந்தோணியார் இந்த செப வாழ்வில் உச்ச நிலையை அடைந்ததற்கு காரணம் அவர் கைகளிலே எப்பொழுதும் தாங்கி வைத்திருந்த அந்த இறைவனுடைய வார்த்தை.
அப்ப நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உரித்தான அப்படியான கலர்களா இருக்கும் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மடுமாதா வந்த நேரம் அனைத்து அந்த இது இல்ல போன இடத்துல இருந்து எல்லா இடமுமே வெள்ளையும் நீலத்தாலையும் தான் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
அந்த இறை வார்த்தை இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று அவர் எப்பொழுதும் அந்த வார்த்தையை இறுக்கமாக கொண்டிருந்தார்.
இது மெரூனும் ஒரு பட்டை கலர் மாதிரி இருக்கிறேன். நான் இப்போ கோயிலுக்கு முன்னூறு தான் நிற்கிறேன்.
புனித அந்தோணியாரை காணாமல் போனவற்றை கண்டுபிடித்து கொடுக்கிற புனிதர் என்று நாங்கள் அழைக்கின்றோம்.
இது மாதிரி இப்போ ரோட்டு இவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பார்த்துட்டு இவ்வளோ சன கூட்டங்கள் இல்லை, தண்ணி எல்லாம் அடித்து நல்ல ஒரு குளிர்மையாக பேணி வச்சிருக்கணும்.
அதற்கு காரணம் என்னவென்றால் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பொருளை தொலைத்து பின்னர் இன்றைய நாளிலே எடுத்துரைக்கின்றார்.
இப்போ சரியா 8 கால் ஆயிட்டுது. இனி உள்ளுக்கு பூசியல் நடந்து கொண்டு இருக்கு. இனி அதை தொடர்ந்து அப்படியே அந்த வாகனம் ஒன்று அலங்கரித்த வாகனம் ஒன்றில் அந்தோனியார் விளம் பெறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆம், அன்பார்ந்த சகோதரர்களே, இறந்து 10 மாதங்களிலே புனித அந்தோணியார் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார் என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் இதுதான்.
இப்படியே பார்ப்போம் என்னென்ன நடக்குது அடுத்ததான்னு சொல்லி.
அவருடைய அந்த உறுதியான நற்கருணை ஆண்டவரிலே அவர் கொண்டிருந்த அந்த பற்றும் அவரை தன்னுடைய வாழ்.
இந்த சனக்கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இவ்வளோ சனம் என்று பார்த்தீங்களா, இவ்வளோ நிறைய மக்கள் அப்படி சூழ்ந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய ஆட்கள் இதை சுற்றி நின்று வழிபட்டு கொண்டிருக்கிறோம்.
எல்லோரும் தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம்.
அந்த பிரார்த்தனைகள் வந்து என்னன்னு சொன்னா வெளி பக்கமாக தான் நடைபெற.
எங்களுடைய குடும்பங்களை புனிதர் பணியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம்.
என்னடா எல்லாருமே சுற்றி நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னடா சேர்ச்சுக்கு உள்ளே என்று சொன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை மக்களை மட்டும்தான் உள்ளுக்கு அடக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கல்வி கற்கின்ற மாணவ மாணவிகள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மிடம் இணைந்து மன்றாடுகின்றோம்.
இது என்ன வழியில நிறைய பேரை பார்க்கலாம், அப்படியே வீதியால் கரையெல்லாம் நின்று ஓடி பார்க்கலாம். அதால இப்படி செய்திருக்கணும். வளமை எல்லா ஆலயங்களும் கூட இப்படி வழி அதாவது அந்த வழி பக்கமாக தான் இதை செய்கிறவ. விடிய ஒரு நல்ல ஒரு இனிய பொழுதா இருக்கும். இந்த வணங்குவதற்கு இப்போ ஒரு மத்தியானம் வெயில் இருந்தா ஒரு வேர்வையாலம் அப்படி ஒரு வெயில் இந்த சினங்கள் அப்படி இருக்கும். இது ஒரு விடிய பொழுது அன்றைக்கு எல்லாரும் ஒரு நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக நின்று வணங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான கால பொழுதுல தான் இது நடைபெற்று கொண்டிருக்குது.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
இதுல என்னன்னு சொன்னா ஏதோ அந்த அப்பம் என்ற ஒரு சொல்ற இது ஒன்று குடுக்கணும். அது அந்த வேற சபையினரோ அல்லது வேற மதத்தவரோ ஒரு தரம் அதை வேண்ட வேண்டாம் என்று சொல்லி இருந்துச்சினும் அந்த கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும் அதை வேண்ட சொல்லி சொல்லி அதை ஃபாதர் அவைக்கு உண்ண கொடுத்து கொண்டிருக்கிறார். அது முடிஞ்ச உடனே இனி சொருவம் சுத்த ஆரம்பிக்கும். அவர் சொன்னது போல இந்த சொருவம் வலிக்கிட்டு இந்தியாவிலே அந்த சின்னாக்கள் அந்த அப்படி வலிக்கிட்டு அது என்ன அந்த பேர் என்னன்னு தெரியல. அப்படி எல்லாருமே வரிசையில அந்த வீதியை சுற்றி போய் கொண்டிருக்கணும். இங்கே என்னன்னு சொன்னா அந்த சொருவம் வரப்போகுதுன்னா அதுக்கு முதலே ஒரு 2 லைன்ல மாதிரி முழு மக்களும் வீதியை சுற்றி அதை அழைத்து கொண்டு போற மாதிரி செல்லுவினும். அப்படியான ஒரு முறை தான் கிறிஸ்தவத்துல இருக்கு. இப்போ நாங்கள் ரெண்டு சொன்ன கோயில் என்ற சாமி என்ற அப்படி சாமி பின்னால சாமியோட சேர்ந்து அப்படி தான் போவோம். இங்கே முன்னுக்கு அணி மாதிரி ஒரு லைன்ல அப்படி போய் கொண்டிருக்கணும்.
அந்த திருச்சொருவத்தை ஏந்திய வாகனம் அசைய வலிக்கிட்டு அதில் மூவ் பண்ணி கொண்டு வந்து கொண்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஆரம்ப அந்த இடத்துல தரிக்கப்பட்ட இடத்துல இருந்து வலிக்கிட்டினும் அப்படியே வரட்டும் வாசலுக்கு பார்ப்போம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி அலங்காரங்கள் இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு குடை ஒன்று அமைத்து நல்ல ஒரு பார்க்க ஒரு வித்தியாசமான ஒரு குடையாக அமைத்து நல்ல பூக்களால் எல்லாம் சோடிச்சு நல்ல வடிவாக இருக்கு பார்க்கவே. அந்தோணியார் இயேசுநாதரை தூக்கி கொண்டு இந்த மானிப்பாய் வீதியாக வரம் பெற இருக்கிறார். பார்க்கவே ஒரு கண் ஒரு வித்தியாசமான ஒரு உணர்ச்சி ஒன்று இருக்கிறது. அதில் என்னென்று பார்த்தோம்னா அந்த அலங்கரிக்கப்பட்ட பூக்கள் எல்லாம் உண்மையான இயற்கையான பூக்கள். அதான் மிக்க ஒரு பார்க்க ஒரு அழகா இருக்கு. நான் கிட்ட போய் பார்த்த இடத்துல பார்த்தோன்னா அது இந்த இயற்கை பூக்கள் நினைக்கிறேன். ஒரு நுவரெலியா அப்படி பக்கத்துல இருந்து கொண்டு வந்து எல்லாம் செய்து பண்ணி அப்படி செய்திருக்கணும். உள்ளுக்கு ஒரு பட்டார வாகனத்தில் அதை அலங்கரித்து அது மேலே அப்படி செய்து அசைச்சு கொண்டு போய் பார்க்கவே நல்ல வடிவாக இருக்கு. அப்படியே வாசலுக்கிட்ட வந்துட்டோம்.
எங்களுக்காக இயேசுவை மன்றாடும் புனித அந்தோணியாரே, எங்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். எங்களின் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும். கோடி அற்புத
சந்தோனி கமல பதம் அணியை கொண்டு இறைமகனே திருமகனே குறையகற்றும் திருமகனே.
இது முன் வாயிலால அந்தோனியார் வீதியை நோக்கி, அதாவது ஊர்வலமாக மானிப்பாய் பிரதேசத்தை சுற்றி பார்ப்பதற்காக வெளியில வாரார். அவர் இயேசுநாதரை ஏந்தி தூக்கி கொண்டுதான் வாரார். பார்க்க மிக அழகா இருக்கு. அந்த வாகனத்தின் சோடனைகள் சரி, அந்த குடைகள் அப்படியானதுகள் எல்லாம் ஒரு வித்தியாசமா ஒரு அழகா அமைச்சிருக்கணும். அது ஒரு வாகனம், ஆனால் உள்ளுக்க வாகனம் மாதிரியே தெரியல. அதுக்கேற்ற மாதிரி ஏதோ செட் பண்ணி துணியெல்லாம் தைச்சு போட்டு வடிவாக இருக்கு பார்க்கவே. கிட்ட பார்த்தோம்னா அது இந்த என்ன செய்த அந்த பூக்களாலையும் எறிந்து வரவேற்கணும். அதோட சோழன் கொடியாலையும் ஏற்றி வரவேற்று கொண்டிருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன இந்த இயற்கை பூக்கள் பார்த்தீங்களா, இயற்கை பூக்களால் தான் இதை அலங்கரிச்சிருக்கணும். மிக அழகா இருக்குது. அந்த சிலை வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி உயரமாக, அதாவது பெரிய ஒரு சிலை தான். இப்போ நாங்கள் மன்னார் மடுமாதா சிலையெல்லாம் ஒரு சின்ன சிலைகள் தானே, இது நல்ல ஒரு பெரிய சிலை, ஒரு ஆள் அமைப்பாக இருந்த வடிவெல்லாம் அதில் ஃபிட் பண்ணி கட்டி அப்படியே சுற்றி கொண்டு வர போயின்னு நாங்கள் அப்படியே நின்று மற்ற அப்படியே வந்து சுற்றி கொண்டு வர்ற இடத்துல அந்த வீடியோ தொடருவோம்.
கொண்டு வர சொன்னேன். சும்மா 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 நான் நிற்போம். நீ கடிக்கிறேன், கடிக்கிறேன். அது எப்படியா? ஆ கடிக்கிறான் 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 கடிக்கிறான். எத்தனை கடி வாங்கிருப்பதெல்லாம் பெரிய கடி. அவன் கடிக்கிறே விட கொஞ்ச நேரம் கடிச்சு வச்சிருக்கான். கடிச்சு அப்படியே
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி
அப்படியே நாங்கள் இந்த கோயில் முன் பக்கத்துக்கு வந்துட்டோம். சொல்லுவோம் அங்காளி பக்கமாக போயிட்டு இஞ்சால தண்ணி பந்தல், அதாவது சர்பத்தெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். அதையும் அப்படியே வேண்டி குடிச்சு போட்டு நாங்கள் அப்படியே எல்லாரும் வேண்டி வேண்டி குடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படியே தாகங்கள் அப்படியே குடிச்சிட்டு காணொலியை தொடர்ந்து கண்டினியூ பண்ணி கொள்ளுவோம். ஆனால் இதுக்கு கொஞ்சம் ஊற்றுங்கோ.
புனித
இந்தியாவில் பார்த்தோம்னா இனிப்பு கடைகள், கச்சான் கடைகள், இந்த என்ன சொல்கிற சுண்டல் வகைகள், மற்ற விளையாட்டு சாமான்கள், மாங்காய்கள், அப்படியே நிறைய கடைகள், ரெண்டு வரையும் நிறைய கடைகள் அமைச்சிருக்கிறோம். அப்படி சொன்னோம்னா இது அந்த அந்தோனியார் சுற்றி அந்த ஏஞ்சல் ஸ்கூலுன்ற அந்த லேனால வந்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே நாங்கள் வந்து இங்கே நிற்கிறோம். போலீஸ் தங்களோட கடமைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்தோனியாருக்காக. அந்த அந்தோனியார் அந்த வீதி வெள்ளத்தால் வந்து திருப்பி தன் ஆலயத்தை நோக்கி மெயின் ரோட்டுக்கு வந்து ஏறியாச்சு. அப்படியே நெனி வாயிலாக உள்ளே செல்ல காத்திருக்கிறார். அப்படியே பார்த்தோம்னு சொன்னா மிக அழகாக மக்கள் எல்லாம் அதை கூடி வந்து கொண்டிருக்கணும். அவர்கள் கூட மன்றாடி கொண்டு வருவதைத்தான் இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்தியாவில் சொன்னோம் என்று சொன்னால் அப்படியே போய் அந்தோனியார் அந்த வாயிலால் உள்ளே செல்கிறார். இதோட நாங்கள் இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். இன்னொரு காணொலியோட உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவோம். அதோட எங்களை சேனலை Subscribe செய்து உங்கள் ஆதரவை எதிர்பார்த்திருக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.